இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு AITC உடைய மாவட்ட பொதுச் செயலாளர், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் சம்பத் அவர்கள் தலைமையேற்று தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், அனைத்து சங்க ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, மாநகராட்சி, மாநகராட்சி, தூய்மை பணியை, தூய்மை பணியை தனியார் மயம் ஆக்காதே. ரத்து செய், ரத்து செய். 5-6 மண்டலங்களில் தூய்மை பணி கான்ட்ராக்டை ரத்து செய், ரத்து செய். வேலை வழங்கு, வேலை வழங்கு. வேலை நீக்கம் செய்யப்பட்ட 1953 தூய்மை பணியாளருக்கு மீண்டும் வேலை வழங்கு. பழைய நிலையில் வேலை வழங்கு. 31/7 இருந்த நிலையிலேயே மீண்டும் பணியை வழங்க வழங்கு. மாநகராட்சியை, மாநகராட்சியை கான்ட்ராக்ட் விடாதே. தூய்மை பணியை, தூய்மை பணியை. போராட்டம் இது போராட்டம், தொழிற்சங்கங்களின் போராட்டம், அனைத்து சங்க போராட்டம். வேலை இழந்த, வேலை இழந்த தூய்மை பணியாளருக்கு ஆதரவாக போராட்டம், ஆதரவாக போராட்டம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வென்று வருவோம், வென்று வருவோம். தூய்மை பணியாளர் துயர் துடைக்க, தூய்மை பணியாளர் துயர் துடைக்க அனைத்து சங்க, அனைத்து சங்க ஒன்றுபட்ட போராட்டம், உரிமைக்கான போராட்டம், நீதி கேட்டு போராட்டம்.
கான்ட்ராக்ட் முறையை எதிர்த்து நாங்கள் போராட்டம், போராட்டம். தொடரும் எங்கள் போராட்டம். ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு. கான்ட்ராக்ட் முறையை ஒழித்து கட்டு. 10-15 ஆண்டுகளாய் ஆடாய் மாடாய் உழைத்திட்ட, மழையிலும் வெயிலும் பயணித்த தூய்மை பணியாளரை கரி வேப்பலை என்று நைனி தூக்கி எறிந்த மாநகராட்சி விடமாட்டோம், விடமாட்டோம். அராஜகத்தை அனுமதியோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. தனியார் மயத்தை வாபஸ் வாங்கு. வேலை வழங்கி, வேலை வழங்கு. மீண்டும் வழங்கி, மீண்டும் வழங்கு. வேலை இழந்த பணியாளருக்கு, தூய்மை பணியாளருக்கு வேலை வழங்கி, வேலை வழங்கு. அனுமதியோம், அனுமதியோம். பணி நீக்க அராஜகத்தை அனுமதியோம், அனுமதியோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை. மாநகராட்சியை எச்சரிக்கை. அனைத்து சங்க எச்சரிக்கை. ஒன்றுபட்ட போராட்டம் மேலும் மேலும் தொடரும், தொடரும். மேலும் மேலும் தொடரும், தொடரும். தூய்மை பணியாளரின் கோரிக்கையை நிறைவேற்று, கோரிக்கையை நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, முதல்வரே, முதல்வரே, தேர்தல் கால வாக்குறுதியை, தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்றுக, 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 நிறைவேற்றுக. முதல்வரின் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரித்தான் போராட்டம், போராட்டம். நீதி கேட்டு போராட்டம், உரிமைக்கான போராட்டம். தொடரும் எங்கள் போராட்டம். மீண்டும் பணிவழங்கு தூய்மை பணியாளருக்கு மாநகராட்சி மாநகராட்சி அனுமதியோம் அனுமதியோம். அநியாய வேலை நீக்கத்தை அனுமதியோம் அனுமதியோம். AITUC CITU HMS INTUC AICCTU AIUTUC UTUC TUCC LLF L MLF. சென்னையில் உள்ள அனைத்து சங்கமும் ஒன்று சேர்ந்து போராட்டம். தூய்மை பணியாளருக்கு நியாயம் கேட்டு போராட்டம். ஒன்றுபடுவோம், போராடுவோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம். தூய்மை பணியாளரின் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். தூய்மை பணியாளரின் உரிமை போர் வெல்லட்டும், வெல்லட்டும். துணை நிற்போம், துணை நிற்போம். தோள் கொடுப்போம், தோள் கொடுப்போம். தொடர்ந்து நாங்கள் போராடுவோம். அனைத்து சங்க உரிமை போர் தொடரும், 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 தொடரும்.
ராதாகிருஷ்ணன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு ஏஐடியூசி. சென்னையில் 5, 6 மண்டலங்களில் NULM திட்டத்தின் கீழ் பணிபுரிந்த தூய்மை பணியாளர்கள் கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் தாங்கள் ஏற்கனவே பணிபுரிந்த அதே நிலையில் பணி தொடர்ச்சி வேண்டும் என்கிற ஒரு மிகச் சாதாரணமான ஒரு தொழிலாளர் துறையில் இருக்கக்கூடிய உதவி தொழிலாளர் ஆணையர் மட்டத்தில் தீர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கைக்காக கடந்த 4 மாதங்களாக சென்னையில் போராடி கொண்டிருக்கிறார். பல்வேறு கட்ட போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தற்போது காலவரையற்ற உண்ணாவிரதம் என்கிற முறையில் பெண் தொழிலாளிகள் மயங்கி விழுவது என்பதும், தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் மருத்துவ சிகிச்சை நிலைமைக்கு போகிற நிலைமை என்பதும் இன்றைக்கு 23வது நாட்களாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு இந்த மிக சாதாரணமான ஒரு பிரச்சனையை கூட தீர்க்க முடியாமல் வேடிக்கை பார்ப்பது என்பதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் அனுமதிக்க முடியாது என்கிற முறையில் இன்றைக்கு அனைத்து தொழிற்சங்கங்கள் ஒன்றாக சேர்ந்து சென்னையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது சென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுமையிலும் இருக்கிற ஒரு மிக கொடூரமான பிரச்சனையாக இருக்கிறது. குப்பையும் கழிவுகளும் நிரந்தரமாக இருக்கிற போது இதை அகற்றுகிற சமூகத்தின் குடிமக்களுடைய சுகாதாரத்தை பேணுகிற இந்த தொழிலாளிகளை அற்றை கூலிகளாக மாற்றுவதில் தமிழ்நாடு அரசு கொடூரமான சுரண்டல் முறையை மேலும் மேலும் ஊக்குவிக்கிற வண்ணமாக இந்த ஒப்பந்த முறையை தொடர்ந்து கடைபிடித்து வருகிறது. ஆகவேதான் இந்த ஒப்பந்த முறையை முற்றாக கைவிட வேண்டும் என்றும் இந்த தொழிலாளர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் தமிழ்நாட்டில் கோருகிறோம். குறிப்பாக இங்கே சென்னையில் 4 மாதங்களாக வேலை இழந்திருக்கிற, உரிமையை கேட்டதற்காகவே வேலை பறிக்கப்பட்டிருக்கிற அந்த 1953 தொழிலாளர்களுக்கும் கடந்த ஜூலை 31ஆம் தேதி எந்த நிலையில் அவர்கள் பணிபுரிந்தார்களோ அதே நிலையில் பணி தொடர்ச்சியோடு பணி வழங்காத காலங்களுக்குரிய முழு ஊதியத்தோடு அவர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு முன்வைக்கிறோம். கோரிக்கையை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற இன்னும் காலம் கடத்தும் என்று சொன்னால் இந்த போராட்டத்தை அனைத்து சங்க போராட்டமாக தமிழ்நாடு தழுவிய அளவில் இன்னும் தீவிரப்படுத்த வேண்டிய தேவை ஏற்படும் என்பதையும் தமிழ்நாடு அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சென்னை மாநகராட்சி மண்டலம் 5, 6 தனியார் மயமாக்கலுக்கு எதிராக தொடர்ந்து காலவரையற்ற தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி கொண்டு வருகிறார்கள். பல்வேறு பொய் வழக்குகளை சந்தித்துக் கொண்டு வருகிறார்கள். இன்னைக்கு பெண் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து 24 நாட்களாக தொடர்ந்து இரண்டாவது கட்டமாக தற்போது 2 பெண் தொழிலாளர்கள் 10வது நாட்களாக காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தனியார் மயம் வேண்டாம், சென்னை மாநகராட்சியிலே வேலை தொடர வேண்டும் என்ற முழக்கத்தோடு பல்வேறு இயக்க போராட்டங்களை தொடர்ந்து 130 நாட்களாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த பின்னணியிலே இன்றைக்கு AITUC, CITU உட்பட 11 தொழிற்சங்கங்கள் இணைந்து இன்றைக்கு சென்னை மாநகராட்சி மண்டலம் 5, 6 தூய்மை பணியாளர்களுக்கு இன்றைக்கு அதே சென்னை மாநகராட்சியை வேலை அளிக்க வேண்டும். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு ஊராட்சியிலிருந்து மாநகராட்சி வரை வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச சம்பள சட்டத்தின்படி சம்பளம் வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கம் அளித்த வாக்குறுதியின்படி அனைத்து தொழிலாளியும் பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு அனைத்து தொழிற்சங்க சார்பிலே இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தூய்மை பணியாளருடைய கோரிக்கையை தேர்தல் வாக்குறுதியின்படி நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.